الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أما بعد. நாங்கள் சென்ற இரு வாரமாக இரு வாரங்களாக நவீன போட்டி முறைகள் சம்பந்தமாகவும் அதன் சட்ட திட்டங்களையும் பார்த்து வருகின்றோம். அதிலே நாங்கள் சென்ற வாரம் ஒரு பொதுவான விதி, இந்த போட்டி முறைகளில் எப்படி ஹராமான போட்டி முறைகள் எது எது கூடாது, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது, எது தடை செய்யப்படாதது என்றதை விளங்கிக் கொள்றதுக்கான ஒரு பொதுவான விதியை நாங்கள் சொன்னோம். இந்த விதியை யாருக்காலும் ஞாபகப்படுத்தலுமா? எந்த போட்டியில் ஒருத்தர் நுழையிறதுக்கு ஏலும், எதில் எப்படியான போட்டி முறைகள் கூடாது, எப்படியான போட்டி முறைகள் கூடும் என்ற ஒரு பொதுவான விதியை நாங்கள் சொன்னோம். அந்த விதியை வச்சிருந்தா எங்களுக்கு வேண்டிய பிரச்சனைகளில் இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையான்றதை விளங்கிக் கொள்ளலாம். யாருக்காலும் சொல்லலுமா?
நம்ம காசு கட்டி சேர்ந்தாக்கா அது தடுக்கப்பட்டது.
எப்படி?
எதுவும் நஷ்டம் வரக்கூடாது.
நீ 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 நீங்கள் சொல்லுங்க. ஆ
இல்லை, நம்ம காசு கட்டி ஒரு குலுக்கல் முறையில் சேர்ந்தாக்க அதனால நமக்கு நஷ்டம் ஏற்பட்டாக்க அது தடுக்கப்பட்டது.
சரி
இப்போ ஆனால் நம்ம எதுவுமே சேரலை, நம்ம காசு எதுவும் கொடுக்கல, நமக்கு இழப்பு எதுவும் இல்லை, ஆனாலும் அதில் சேர்ந்தாக்கா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு எழுபத்தஞ்சி வீதமான சொல்லி முடிச்சீங்க. அது இன்னொரு சின்ன பகுதி இருந்தது, யாரும் சொன்னாங்க.
குதிரை, ஒட்டகம் இதுக்கு மட்டும் நம்ம பந்தயம் கட்டி போட்டியில் கலந்துக்கலாம் ஜிஹாத அடிப்படையில்.
அதாவது ஜிஹாதை ஊக்குவிக்கக்கூடிய காரணிகள் என்ற அடிப்படையில் இப்போ வந்து நவீன காலத்தில் சொல்லேலும் இந்த ஷூட்டிங் முறை அந்த போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் நாங்கள் பந்தயம் கட்டினாலும் பிரச்சனை இல்லை.
ஷூட்டிங்
ஆனால் மற்ற போட்டிகளில் நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி என்றால் அதில் நாங்கள் நஷ்டம் அடைவோம் என்ற இடம் வருமா இருந்தால், நாங்கள் ஏதாவது ஒரு தொகையை கட்டுவோமாக இருந்தால் அதில் எங்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படும் கட்டாயமாக. ஏன்னா தோல்வி என்றது தோல்விக்கும் இடம்பாடு இருக்குது, வெற்றிக்கும் இடம்பாடு இருக்குது. எனவே தோல்வி வந்தால் நமக்கு நஷ்டம் ஏற்பட்டது ஷுவர். அப்படி இல்லை மூன்றாம் தரப்புல ஒருத்தர் வந்து அதாவது அந்த பந்தயத்துக்கான அதாவது அந்த பரிசை இல்லாட்டி அன்பளிப்பு வழங்குறாரான்னு சொன்னால் அதில் பிரச்சனை கிடையாது. நாங்கள் அப்படித்தான் ஒரு அதாவது பொதுவான ஒரு விதி ஒன்றை நாங்கள் சென்ற வாரம் நாங்கள் சொன்னோம். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்குற நேரத்தில் நவீன போட்டிகள் அப்படின்னா குர்ஆன் அதாவது இந்த குர்ஆன் மனன போட்டிகள் என்று நிறைய இருக்குது. அதில் பெரிய அதாவது பெரிய அளவு அன்பளிப்புகள் வழங்கப்படுது. ஆனால் அதில் வந்து போட்டியில் பங்கு பெறுறவருக்கு ஏதாவது நஷ்டம் இருக்குதா? அவர் வந்து இந்த போட்டியில் பங்கு பெறுவார், அவர் வந்து வெற்றி பெற்றாருன்னு சொன்னால் அவருக்கு அந்த பரிசளிப்புகள் கிடைக்கும்.
இல்லை.
எனவே இப்படியான போட்டிகளில் வந்து மூன்றாம் தரப்பு தான் அந்த பரிசளிப்பை அந்த பரிசை வழங்குது. எனவே அப்படியான போட்டிகளில் தடை கிடையாது. அதே போல் இன்றைக்கு வர்த்தக நிலையங்களில் கொடுக்கப்படக்கூடிய பரிசுகள் பொதுவாக, அதாவது அதாவது இன்றைக்கு மார்க்கெட்டிங் தான் ஆக முக்கியம். அப்போ அந்த மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வேண்டி நிறைய கிஃப்ட்டுகள் கொடுப்பாங்க. ஒரு பொருளுடைய பெருமதி, அதாவது சாதாரணமாக சந்தையில் அந்த பொருளுக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமதியை விட கூடுதலான அளவு ஒரு தொகையை வச்சு போட்டு அவங்க கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு சொன்னால் அது கூடாது. பொதுவாக சந்தையில் ஒரு பொருளுக்கு எந்த விலை போகுதோ அந்த விலையில வச்சு போட்டு அதை வாங்குறவருக்கு இப்படியான கிஃப்ட்டுகள் கிடைக்கும் என்று அவங்க வந்து அதை அட்வர்டைஸ் பண்ணினாங்கன்னு சொன்னால் அப்படியான கிஃப்ட்டுகளை அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்றதுல தவறு கிடையாது. சரிதானே? அடுத்த அம்சம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்கள் புதிய ஒரு பாடத்தை பார்க்க இருக்கிறோம், படிநிலை சந்தைப்படுத்தல். நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க என்னண்டா பிரமிட் சிஸ்டம் சொல்லி. இன்றைக்கு நிறைய கம்பெனிகள் இப்போ நாங்கள் ஆன்லைன்ல பார்க்கறதுக்கு ஏழும் ஃபொரெக்ஸ் என்றும் அப்படி நிறைய இப்போ இங்கே சவுதியில் ஹிபத்துல் ஜசீரா, பிஸ் த பிஸ்னஸ் அப்படி என்று சில கம்பெனிகள் வந்து இன்றைக்கு நிறைய முன்னுக்கு வருது. என்னன்னு சொன்னால் அவங்களோட நோக்கம் என்னண்டா, இதுக்கு வந்து அரபுல சொல்லுவாங்க அத்தசவுக்குள் ஹரமின்னு சொல்லி, படிநிலை சந்தைப்படுத்தல், ஹைரார்ச்சிக்கல் மார்க்கெட்டிங். அப்படி என்றால் அதில் சுருக்கமாக அதை பார்க்கணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் அதாவது ஒரு கம்பெனி ஒரு பொருளை ஒரு சி அதாவது ஒரு சிடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிடியை வந்து அவங்க அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. இந்த சிடியை நாங்கள் இத்தனை ரியால், உதாரணமாக ஐநூறு, அப்போ அதாவது அந்த ஹிபத்துல் ஜசீரான்னு சொல்லப்படக்கூடிய சவுதியில் ஃபேமஸ் ஆகின அந்த கம்பெனி செஞ்சு என்னன்னு சொன்னால் இஸ்லாமிக் சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹு, தஃப்சீர், ஹதீஸ் சம்பந்தப்பட்ட அந்த பொருளடக்கங்கள் அடங்கிய சிடி இருக்குதானே, அந்த சிடியை போட்டாங்க விற்பனைக்கு. ஐநூறு ரியால் அந்த ஒரு சிடியோட விலை. அந்த ஒரு சிடியை நீங்க எடுத்து நீங்க இன்னொருத்தருக்கு அட்வர்டைஸ் பண்ணி நீங்க கம்பெனிக்கு இந்த நாலு பேரை கூட்டிக்கொண்டு வந்தீங்கன்னா ஒருத்தருக்கு உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரியால் மேனி கிடைக்கும். அதுக்கு பின்னாடி அவங்களும் இன்னும் ஆட்களை கூட்டிக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னா ஆட்கள் அப்படி பின்னால நீங்க கூட்டிக் கொண்டு வந்த ஆள், நீங்க கொண்டு வந்த ஆள், நீங்க அட்வர்டைஸ் பண்ணதன் மூலமாக இன்னும் நிறைய பேரை கூட்டிக் கொண்டு வந்தாங்கன்னா அந்த படிநிலை கீழே போக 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 உங்களுக்கு லாபம் வந்து கொண்டு இருக்கும். எந்த அளவுக்கு லாபம் வரும்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு கீழே ஒரு முந்நூறு பேர் வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு ஒரு நா நீங்க ஐநூறு ரியாலுக்கு தான் அந்த சீடியை வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரியால் கிடைக்கும். இது அதாவது இது ஒரு விளையாட்டாக போச்சு. அதாவது இந்த அந்த பிசினஸ் நோக்கம் வந்து ஒரு பொருளை சந்தைப்படுத்துறதோ அந்த பொருளை விற்கிறதோ இல்லை, ஆட்கள் சேர்க்கிறது, ஆள் சேர்ப்பு முறை. இன்றைக்கு வேர்ல்டுல அதாவது இந்த இப்போ அந்த ஆரம்பத்துல வந்து யூரோப்பு ஐரோப்பிய இந்த நாடுகளில் தான் அதுகள் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி வந்து இஸ்லாமிய நாடுகளுக்கு ஊடுருவக்கப்பட்டு அப்படியே வந்து அதுக்கு பின்னாடி அதுல பாரதூரத்தை வந்து அந்நியர்கள் கூட விளங்கினாங்க. அப்போ வேர்ல்டு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் வந்து அதை முழுமையாக தடை செஞ்சாங்க. ஏன்னா அது வந்து பொருளாதார ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்திச்சு. என்னன்னா அதுல நோக்கம் வந்து ஆட்கள்கிட்ட மத்தியில ஆட்கள் சேர்த்து அந்த பணப்புழக்கத்தை கொண்டு வர்றது மாத்திரம்தான். அதுல நோக்கம் ஒரு பொருளை விற்கிறது கிடையாது. இப்ப அந்த சீடியில நோக்கம் நீங்க வந்து, அதாவது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏதோ அந்த இந்த அதாவது ஒரு எரிமலையிலிருந்து எடுத்த கல் என்று வந்து வச்சு கொண்டு விற்பாங்க.
ஆமுவே மார்கெட்டிங்.
அதை நீங்க வாங்கி நீங்க இன்னும் ஆட்கள் கூட்டிக் கொண்டு வந்த ஏன்னா நீங்க அந்த த- அதாவது நீங்க அந்த கல்லை எடுத்து தண்ணியில போட்டு குடிச்சா உங்களுக்கு நிறைய ஃபிட் வரும். இ- அ- அதாவது இது ஒரு பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இதை நான் சொல்றேன். அப்படி வந்து அதாவது எங்களோட ஜாமியா மட்டத்திலேயே கொண்டு வந்து அதை வித்தாங்க. அப்ப அப்ப அந்த அப்படியான அந்த இது என்னன்னு சொன்னா அதுல நோக்கம் அ- அந்த பொருள் இல்லை, அந்த பொருளை விற்கிறது இல்லை நோக்கம். ஆட்களை ஆட்களை சேர்க்கிறது, நிறைய பேரை வந்து அதை வாங்க வைக்கிறது. அந்த பொருளுக்கு அந்த பொ- அதாவது ஐநூறு ரியால் சொல்லப்படுகின்ற அந்த சீடிக்கு ஒரு மூணு ரியாலோட பொறுமதி கூட வந்து இருக்காது. ஆட்களை சேர்த்து சல்லி ஆட்கள்கிட்ட இருந்து எடுத்து அப்ப கீழ்மட்டத்தில் அதை காசு கொடுத்து வாங்கக்கூடியவங்க வந்து ஏமாற்றப்பட்டு வாங்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அதாவது அவங்க ஏமாற்றப்படக்கூடிய அடிப்படையில அது வந்து அவங்களுக்கு விளம்பரப்படுத்தப்படும். அவங்க வாங்குவாங்க. வாங்கினதுக்கு பின்னாடி அப்ப மேலுள்ளவங்களுக்கு பெரிய அளவு லாபம் வந்து கொண்டு இருக்கும். நான் உங்களுக்கு அதை என்னன்னு சொல்றேன்னு சொன்னா, இந்தா இருக்குது பாருங்க. அதாவது ஒரு பொருளை ஆரம்பத்துல ஆறு பேர் வாங்குறாங்க, சரிதானே? இது வந்து கடைசியில எங்க போய்த்து முடியுது? இப்ப more than the world population, உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சனத்தொகையை விட கூடிய ஆட்கள் பின்னாடி வாங்கின மாதிரி அது முடியும். இது ஒரு இந்த அதாவது சூரியன் சொல்றதா அந்த கற்பனை ரீதியாக ஆட்களை சேர்த்து கொண்டு மாத்திரம் எடுக்கிற ஆட்கள்கிட்ட இருந்து கீழ்மட்டத்தில் உள்ளவங்களை வந்து ஏமாற்றக்கூடிய அடிப்படையில தான் இது நடக்கும். நீங்க எத்தனை பேரை சேர்த்துக்கிட்டு வாரீங்களோ அந்த அளவுக்கு மேல் மட்டத்தில் உள்ளவருக்கு லாபம் பெய்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்க கீழ் மட்டத்தில் அதை வாங்கக்கூடியவருக்கு என்ன நடக்கும்னு சொன்னா, ஆஹ், அதாவது அவர் வந்து அ- அதாவது இந்த ஏமாற்றப்பட்டு அந்த பொருளை வாங்குவாரு. மேல்மட்டத்தில் உள்ளவருக்கு வந்து அ- அதை ஆரம்பத்துல விளம்பரப்படுத்தியவர்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் லாபம் கிடைச்சு கொண்டே இருக்கும். இது சம்பந்தமாக அறிஞர்களுடைய தீர்ப்பு நிறைய அறிஞர்கள் வந்து அதாவது இது கூடாது என்ற அடிப்படையில தான். ஏண்டா இது வந்து ஒரு அந்த பொருளுக்குரிய பொறுமதியில் இல்லை அந்த பொருள் விற்கப்படுது என்ற காரணத்தினால அது தடை செய்திருக்கிறாங்க. அது ஹராம் என்று சொன்னால் இந்த வியாபார முறையுடைய அடிப்படை நோக்கமே பணப்பரிமாற்றம் மாத்திரமே, பொருட்களை விற்பனை செய்வது கிடையாது. அதே போல அதை வந்து விளம்பரப்படுத்தக்கூடியவர்களுக்கு வந்து எந்த நாட்டமும் அந்த பொருள் இருக்காது, அவருக்கு எந்த தேவையும் இல்லை. அந்த சீடியை வாங்குறவர்கிட்ட ஒரு கம்ப்யூட்டர் கூட இருக்காது. ஆனா என்ன செய்வார், அந்த சீடியை வாங்குற நோக்கம் அவருக்கு பின்னாடி ஆட்கள் சேர்த்த, அதாவது அவர் சேர்க்கின்ற நேரத்துல அவருக்கு பணம் வரும், அவர் கூடிய அளவு பணம் வீட்டில் செய்யணும் என்றதுக்காக வேண்டி ஆட்களை ஏமாத்துறது மாத்திரம்தான் அவருடைய நோக்கமாக இருக்கும். எனவே இப்படியான சில அறிஞர்கள் வந்து இந்த வியாபார முறையை கூடும் என்று சொன்னாங்க. ஆனால் அவங்க கூடும் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இதை வந்து கடுமையான இரண்டு நிபந்தனைகளை வச்சுதான் கூடும் என்று சொல்லி சொன்னாங்க. என்ன நிபந்தனைன்னு சொன்னா, அந்த பொருளுக்குரிய விலையில தான் மார்க்கெட்ல அது விற்கப்படும். அதே போல அதை வாங்கக்கூடியவர்களுடைய நோக்கம் அந்த பொருளாக தான் இருக்கணுமே தவிர இன்னும் ஆள் சேர்ப்பது இருக்கக்கூடாது. அப்படி பார்க்கிற நேரத்துல இந்த பிசினஸுக்கும் அந்த நிபந்தனைக்கும் இடையில எந்தவித சம்பந்தமும் கிடையாது. என்னண்டா இந்த பிசினஸ் செய்யக்கூடியவர்களுடைய நோக்கமே ஆட்களை சேர்க்கிறது. இது சம்பந்தமா அவங்களுக்கு வரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது சம்பந்தமா கேள்விகளும் வந்துருந்துச்சு. சில பேர் கேட்டிருந்தாங்க இது கூடுமான்னு சொல்லி, அதான் நான் இந்த கிளாஸ் நடத்துறதுக்கு முன்னாடி. ஆனால் இது வந்து ஆட்களை ஏமாற்றக்கூடிய வந்த அடிப்படையில இன்னும் ஆன்லைன்ல இது சம்பந்தமா நிறைய அட்வர்டைஸ் அந்த ஃபொரெக்ஸ்ன்னு சொல்லி வரும், ஃபொரெக்ஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லி, அதெல்லாம் வந்து இது கீழே வரக்கூடியது தான். ஆட்களை ஏமாற்றி மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்வது தான் நோக்கம். எனவே இப்படியான தடை செய்யப்பட்ட வியாபாரங்களிலிருந்து அல்லாஹ் தாலா என்னை உங்களையும் பாதுகாக்க வேண்டும். எனவே மார்க்கத்துடைய இந்த அடிப்படை சட்ட திட்டங்களை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.